வணக்கம். நம்மளோட பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் அடுத்த தலைமுறைக்கு எப்படி ஆர்வமா கொண்டு போறது? இது ஒரு பெரிய கேள்வி. இந்த கேள்விக்கு செயல் மூலமா பதில் சொல்லிட்டு இருக்கிற ஒரு இளம் தலைவரை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். யோசிச்சு பாருங்க, பழைய விஷயங்களை புது ஜெனரேஷனுக்கு பிடிச்ச மாதிரி எப்படி சொல்றது? இது ரொம்பவே சவாலான ஒரு விஷயம் இல்லையா? ஆனா இந்த கேள்விக்கு தன்னோட செயல்கள் மூலியமாவே பதிலளிச்சிட்டு வர ஒருத்தரை பத்தி தான் இன்னைக்கு நாம விரிவாக பார்க்க போறோம். அவரோட பேரு தான் சஞ்சய் முத்துக்குமரன். ஒரு மாணவர், ஒரு சமூக தலைவர், ஏன் ஒரு தொழில் முனைவர் கூட. வாங்க, இவர் எப்படி நம்ம பாரம்பரியத்துக்கு ஒரு புது உத்வேகம் கொடுக்கறாருன்னு பார்க்கலாம். பாருங்க, சஞ்சய் ஒரே நேரத்துல ரெண்டு பெரிய உலகங்கள்ல இயங்கிட்டு இருக்கார். ஒரு பக்கம் சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்துல, அதாவது NUSல ஒரு பிரில்லியன்ட் பிசினஸ் ஸ்டூடெண்ட், ரெண்டு தடவை RC4 Ellen Low scholarship வாங்கியிருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். இன்னொரு பக்கம் நம்ம சமுதாயத்தோட ஒரு ரொம்பவே நங்டோங் யங் லீடர், NUS Tamil பேரவை தலைவர், சிங்கப்பூர் தமிழ் சங்க துணைத் தலைவர்னு அவரோட பங்களிப்பு ரொம்ப வலுது. கல்வி, சமூகம், இது ரெண்டையும் அவர் எப்படி ஒன்னா இணைக்கிறாருன்னு பாப்போம். சரி, முதல்ல ஒரு லீடரா அவர் என்னெல்லாம் செஞ்சிருக்காருன்னு பாப்போமா?
அவரோட லீடர்ஷிப் பயணம் பாத்தீங்கன்னா படிப்படியா வளர்ந்திருக்கு. சிங்கப்பூர் தமிழ்ச் சங்கத்துல துணைத் தலைவரா இருந்து அங்க இளையர்களுக்கென ஒரு புது பிரிவையா ஆரம்பிச்சார். அதனால நூத்துக்கணக்கான இளைஞர்கள் சங்கத்தோட இணைஞ்சாங்க. அப்புறம் தேசிய அளவிலான கலாச்சார விழாக்கள்ல பங்களிப்பு, அதுக்கப்புறம் NUS Tamil பேரவைக்கு தலைவர். இப்படி ஒவ்வொரு படியிலையும் அவரோட தாக்கம் பெருசாயிட்டே போயிருக்கு.
வெறும் பதவி மட்டும் முக்கியம் இல்ல, என்ன செஞ்சோங்கிறது தான் முக்கியம். அந்த வகையில 2024 சிங்கப்பூர் தமிழ் இளையர் மாநாட்டை வெற்றிகரமா வழி நடத்துனது, நம்ம தீபாவளி பொங்கல் கொண்டாட்டங்களை யூனிவர்சிட்டிக்குள்ளேயே ரொம்ப உயிர்ப்போட வச்சிருந்தது, அப்புறம் சிங்கப்பூர் தமிழ்ச் சங்கத்துல இளையர்களுக்காக ஒரு தனி பிரிவை உருவாக்குனதுன்னு இவரோட பங்களிப்புகள் எல்லாமே உறுதியான மாற்றங்களை கொண்டு வந்திருக்கு. ஓகே, லீடர்ஷிப்பை பத்தி பார்த்தாச்சு. அடுத்து அவரோட பயணத்துல ரொம்ப முக்கியமான இன்னொரு அங்கம், அதுதான் கல்வி.
நம்ம மொழியையும் கலாச்சாரத்தையும் அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போகணும்னா டீச்சிங் தான் பெஸ்ட் வழி இல்லையா? சஞ்சய் அதை தான் செஞ்சுட்டு இருக்கார். அவரோட கிரியேட்டிவ் ஒர்க் ஷாப்ஸ் மூலமா ஆயிரக்கணக்கான மாணவர்களை சென்றடைஞ்சிருக்கார். அந்த நம்பரை கேட்டா நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.
2000க்கும் மேல. ஆமா, 2000க்கும் அதிகமான மாணவர்கள். இது சும்மா ஒரு நம்பர் இல்ல. இத்தனை இளம் மனசுல தமிழ் மேல ஒரு ஆர்வத்தையும் நம்ம கலாச்சாரம் மேல ஒரு பிடிப்பையும் அவர் விதைச்சிருக்கார். இது எவ்ளோ பெரிய வேலை இல்லையா?
சரி, லீடர்ஷிப், எஜுகேஷன், இப்ப மூணாவதா ரொம்பவே புதுமையான ஒரு பகுதிக்கு வருவோம். டெக்னாலஜிய வச்சு நம்ம பாரம்பரியத்துக்கு எப்படி புதுசா உயிர் கொடுக்கலான்னு யோசிச்சிருக்கார்.
எடுவில்னா என்னன்னு கேக்குறீங்களா? அது NUS சப்போர்ட்ல சஞ்சய் அவரோட நண்பர்களோட சேர்ந்து ஆரம்பிச்ச ஒரு கல்வி தொழில்நுட்ப ஸ்டார்ட் அப். விஷயம் சிம்பிள் தான். டெக்னாலஜி, கல்வி, கலாச்சாரம், இது மூணையும் ஒன்னா சேர்த்து தமிழ் கத்துக்கிறத ஒரு ஜாலியான அனுபவமா மாத்தணும்.
ஒரு ஐடியா நல்லா இருக்கா இல்லையான்னு எப்படி தெரியும்? அதுக்கு கிடைக்கிற ஆதரவை வச்சுதான். இந்த எடுவில் முயற்சிக்கு $30,000க்கும் மேல மானிய நிதி கிடைச்சிருக்கு. அப்போ பாருங்க, இதுல எவ்ளோ பெரிய விஷயம் இருக்குன்னு. இது வெறும் பணம் இல்ல, அவரோட கனவு மேல வச்சிருக்கிற நம்பிக்கை.
சரி, இதோட நேரடி ரிசல்ட் என்ன? 2025ல எடுவில்ல ஒரு கேம் மாதிரி ஒரு லேர்னிங் பிளாட்ஃபார்மா அறிமுகப்படுத்தி இருக்காங்க. இனிமே தமிழ் கத்துக்கிறது போர் அடிக்காது, ஒரு சூப்பரான கேம் விளையாடுற மாதிரி இருக்கும். ஆரம்பத்திலேயே 200 இளைஞர்கள் கிட்ட இது போய் சேர்ந்திருக்கு. ஒரு அருமையான தொடக்கம்.
ஓகே, லீடர்ஷிப், கல்வி, தொழில் முனைவு, இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அவரோட பயணத்தோட ஒரு முழு படத்தை பார்க்கலாம் வாங்க.
சிரமம் சாதனையின் அடிப்படை. இது சும்மா ஒரு மேற்கோள் இல்ல, இதுதான் சஞ்சயோட தாரக மந்திரம். அவர் செய்யற ஒவ்வொரு விஷயத்துக்கு பின்னாலையும் இருக்கிற ஒரு பவர் இதுதான். சுருக்கமா சொல்லணும்னா சஞ்சயோட தாக்கம் மூணு முக்கியமான வழிகள்ல தெரியுது. ஒரு லீடரா இளைஞர்களை ஒண்ணு சேர்க்கிறார், கலாச்சாரத்துல அவங்க ஈடுபாட்டை அதிகப்படுத்துறார். ஒரு ஆசிரியரா நம்ம மொழிய அடுத்த தலைமுறைக்கு பாதுகாப்பா கொண்டு போறார். ஒரு தொழில் முனைவரா டெக்னாலஜி மூலமா நம்ம பாரம்பரியத்தை இன்னைக்கு இருக்கிற உலகத்துக்கு ஏத்த மாதிரி மாத்துறார்.
அப்போ மொத்தத்துல சஞ்சய் முத்துக்குமரன் என்ன பண்றார்? சிங்கப்பூரோட தமிழ் அடையாளத்தை வெறும் பழசா மட்டும் பார்க்காம அதை எதிர்காலத்துக்காக இன்னும் வலுவா கட்டி எழுப்புறார்.
சரி, இந்த விளக்கத்தோட இறுதியில நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேக்குறேன். ஒரே ஒரு மாணவரால இவ்ளோ பெரிய விஷயங்களை செய்ய முடியுதுன்னா நம்ம பாரம்பரியத்தோட எதிர்காலம் எவ்ளோ பிரகாசமா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?